மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறதே முட்டாள்தனம். இதுல சில பேர் தண்ணி குதிரையை நம்பி தேர்தல்ல இறங்கி இருக்காங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அப்படி வாழ்றவன் தான் தலைவன். ஆனா தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நடந்தா மாலை விழாது, அவரே விழுவார். கேப்டன் அண்ணா எந்த சூழ்நிலையும் நின்னுகிட்டு ஆடணும், தோனி மாதிரி. இப்படி ஆடிக்கிட்டே நிக்க கூடாது விஜயகாந்த் மாதிரி. தி.மு.க தேர்தல் அறிக்கை. உங்களுக்கு எப்படியோ கனவுலதான் கல்யாணம்னு ஆயிடுச்சு. இதுல பத்திரிகையில அத்தை பொண்ணு பேர் போட்டா என்ன, அமலா பால் பேர் போட்டா என்ன, அடியேன்னு கூப்பிட வக்கில்ல. இதுல குழந்தை பிறந்தா கோபால கிருஷ்ணன் பேர் வைப்பானா? லோகாயுக்தா பத்தி பேசுவோம். லோகாயுக்தா மட்டும் இருந்திருந்தா கருணாநிதி குடும்பத்துக்கு கலைஞர் டிவி, சன் டிவி இருக்கிற மாதிரி கலைஞர் ஜெயிலு, சன் ஜெயிலுன்னு ரெண்டு ஜெயில் புதுசா திறந்து மொத்த குடும்பத்தையும் உள்ள உட்கார வச்சு உரிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு காவேரிய வர வச்ச அம்மாவுக்கும் பீகாருக்கு கனிமொழியை அனுப்பி வச்ச கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். கோவிலுக்கு அன்னதானம், மசூதிக்கு சந்தனம், சர்ச்சுக்கு சலுகைகளும் தந்த சமதர்ம அம்மாவுக்கும் மஞ்ச துண்டு போட்ட பகுத்தறிவு பச்சாந்தி கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். இது வரலாறுலயே வரப்போற தேர்தல். ஏன்னா இதுதான் திமுகக்கு கடைசி தேர்தல். மக்கள் மனதை கொள்ளையடித்த அம்மாவுக்கும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்த கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். தமிழ்நாட்டு மக்களே தன் குடும்பமா நினைச்சு வாழும் அம்மாவுக்கும் தன் குடும்பமே எல்லாமா நினைச்சு வாழும் கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். தமிழ்நாட்டுக்கு காவேரிய வர வச்ச அம்மாவுக்கும் பீகாருக்கு கனிமொழியை அனுப்பி வச்ச கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். தமிழ்நாட்டு எதிர்காலத்துக்காக பாடுபடுற அம்மாவுக்கும் ஸ்டாலினோட எதிர்காலத்துக்காக மட்டுமே பாடுபடுற கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். கோவிலுக்கு அன்னதானம், மசூதிக்கு சந்தனம், சர்ச்சுக்கு சலுகைகளும் தந்த சமதர்ம அம்மாவுக்கும் மஞ்ச துண்டு போட்ட பகுத்தறிவு பச்சாந்தி கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். மக்களுக்காக அம்மா உணவகம், அம்மா மெடிக்கல்ஸ் வழங்கிய அம்மாவுக்கும் குடும்பத்துக்காக கலைஞர் டிவி, கலைஞர் கல்யாண மண்டபம் நடத்துற கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல்.
புரட்சி தலைவரை நம்பி தனியா வந்து தனியா நின்னு தனியா போராடி தமிழ்நாட்டு மக்களுக்காக தனியாவே வாழும் அம்மாவுக்கும், அண்ணா இறந்த பின் குள்ளநரி வேஷம் போட்டு குறுக்கு வழியில ஆட்சியை புடிச்சு மனைவி, துணைவி, மாமா, மச்ச, மகன், மகள், பேரன், பேத்தி, கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தின்னு தன் குடும்பத்துக்காக மட்டுமே வாழும் கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். சுருக்கமா சொல்ல போனா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு வாழ்ற நல்ல சக்தி அம்மாவுக்கும், ஊழலால் நான், ஊழலுக்காகவே நான் அப்படின்னு வாழ்ற தீய சக்தி கருணாநிதிக்கும் நடக்கிற தேர்தல். ராமனா ராவணனா, தர்மனா துரியோதனனா, நல்லவனா கெட்டவனா, அம்மாவா கருணாநிதியா, இரட்டை இலையா உதயசூரியனா? இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டா கருணாநிதி குடும்பம் நல்லா இருக்கும். கருணாநிதி சிஎம் ஆனா என்ன செய்வாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா சிஎம் ஆகணும்ன்றதுக்காக என்ன வேணும்னாலும் செய்வாரு. தமிழர்கள் செத்தாங்க, வேடிக்கை பார்த்தாரு. மீனவர்கள் செத்தாங்க, வேடிக்கை பார்த்தாரு. விவசாயிகள் செத்தாங்க, வேடிக்கை பார்த்தாரு. தலித் மக்கள் செத்தாங்க, வேடிக்கை பார்த்தாரு. சட்ட கல்லூரி மாணவர்கள் செத்தாங்க, வேடிக்கை பார்த்தாரு. பேரணியில பத்திரிகைக்காரங்க செத்தாங்க, வேடிக்கை பார்த்தாரு. அதே கனிமொழிக்கு பிரச்சனை உடனே வீல் சேர்லயே டெல்லி வரைக்கும் போனாரு. டிஆர் பாலுக்கு மந்திரி பதவி தரலன்ன உடனே மன்மோகன் சிங் கிட்ட சண்டை போட்டாரு. இப்படி சண்டை போட வேண்டிய விஷயங்களுக்கெல்லாம் வேடிக்கை பார்த்தாரு, வேடிக்கை பார்க்க வேண்டிய விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டார். கருணாநிதி என்றது தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே தெரியும். மதுவே இல்லாத தமிழ்நாட்டுக்கு குடிங்கடா தம்பின்னு மதுவை கொண்டு வந்தவரே கருணாநிதி தான். இதுல தஞ்சாவூர் மீட்டிங்ல அடிச்சு சத்தியம் பண்றாரு, திமுக காரங்க சரக்கு கம்பெனியே நடத்துறது இல்லைன்னு. சரி, மது ஒழிப்பு தூக்கி பக்கத்துல வைப்போம், லோகாயுக்தா பத்தி பேசுவோம். லோகாயுக்தா மட்டும் இருந்திருந்தா கருணாநிதி குடும்பத்துக்கு கலைஞர் டிவி, சன் டிவி இருக்கிற மாதிரி கலைஞர் ஜெயிலு, சன் ஜெயிலுன்னு 2 ஜெயில் புதுசா திறந்து மொத்த குடும்பத்தையும் உள்ள உட்கார வச்சு உரிச்சிருப்பாங்க. ஏன்னா father of the nation Gandhi Anna, father of ஊழல் கருணாநிதி தான். இப்பெல்லாம் எங்க போனாலும் நாங்க தான் சூப்பர் ஹீரோ, நாங்க தான் சூப்பர் ஹீரோன்னு நமக்கு நான் மேல சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருந்த ஸ்டாலின் இப்போ நடுங்கி போய் சுத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம அம்மாவோட தேர்தல் அறிக்கையை பார்த்து. நியாயமா ஒரு தேர்தல் அறிக்கையை விமர்சிக்கணும்னா இது சாத்தியம் இல்ல, இது தேவையில்லை, இது முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நாங்க 501 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கோம், அம்மா 51 வாக்குறுதிகள் தான் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாரு ஸ்டாலின். நல்லா படிச்சவங்க 10 பேப்பர்லயே எல்லா கொஸ்டினுக்கும் பதில் எழுதி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவாங்க. படிக்காதவங்க தான் 50 பக்கத்துக்கு கதை கதையா எழுதி எக்ஸாம்ல ஃபெயில் ஆவாங்க. அதேதான் தி.மு.க தேர்தல் அறிக்கை. உங்களுக்கு எப்படியோ கனவுலதான் கல்யாணம்னு ஆயிடுச்சு. இதுல பத்திரிகையில அத்தை பொண்ணு பேர் போட்டா என்ன, அமலாபால் பேர் போட்டா என்ன? நீங்க 500 வாக்குறுதி இல்ல, 5000 வாக்குறுதி கொடுங்க, யார் வேண்டான்னு. நீங்க தமிழ்நாட்டுல ஜெயிக்க போறதும் இல்ல, ஆட்சியை பிடிக்க போறதும் இல்ல. விலையில்லா லேப்டாப், விலையில்லா செல்போன், பெண்களுக்கு 4 கிராம்ல இருந்து 8 கிராம் தங்கம் தராங்க தாலிக்கு. முதியோர்களுக்கு பென்ஷன் 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாவா உயர்த்திருக்காங்க. எல்லா குடும்பத்துக்கும் முதல் 100 யூனிட் மின்சாரம் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு 9 மாதம் விடுமுறையை கொடுத்திருக்காங்க. சத்துணவு சாப்பிடுற குழந்தைங்களுக்கு இனிமே காலை டிஃபன் ஸ்கூல்லயே கொடுத்துடுவாங்க. ஸ்கூலு, பார்க்கு, கோவில், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லா பப்ளிக் பிளேஸ்லயும் இனிமே ஃப்ரீ வைஃபை. விவசாயிங்களுக்கு கடன் ரத்து பண்ணிருக்காங்க. விவசாயிங்க வீடு கட்டணும்னா 40 லட்சம் வரைக்கும் கடன் உதவி கொடுப்பாங்க. படிச்சு வேலை இல்லாத மாணவர்களுக்கு கல்வி கடன் அரசாங்கமே கட்டும். தாது மணல் இனிமே அரசாங்கமே விற்பனை செய்யும். இப்படி மக்களுக்காகவே யோசிச்சு மக்கள் நலனுக்காக எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க நம்ம அம்மா. நம்ம அம்மாவை பார்த்து தி.மு.க காரங்க கேக்குறாங்க, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு கேக்குறாங்க. நம்ம அம்மா சொன்னது எல்லாத்தையும் செஞ்சாங்க, சொன்னதுக்கு மேலையும் செஞ்சாங்கன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். என்ன கேட்டா கருணாநிதி மாதிரி ஒரு ஆளுக்கு ஆப்பு வைக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது வச்சிடணும், யோசிக்க கூடாது.
தனியா நிக்க போறோம், தனியா நிக்க போறோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல தனியா நிக்க போறது இவங்க மட்டும்தான். கொள்கையை வளர்த்து கட்சியை நடத்துறவங்களுக்கு நடுவுல குடிசையை எரிச்சு கட்சியை நடத்துறவங்க இவங்க மட்டும்தான். போடாத நாடகம் இல்ல, கட்டாத வேஷம் இல்ல, மாறாத கூட்டணி இல்ல, பேசாத வசனம் இல்ல. ஆனா எதுவுமே நிரந்தரம் இல்ல. 1989ல பாமகவை ஆரம்பிக்கும் போது அது பாட்டாளி மக்கள் கட்சி. அது 1998லயே பாசமகன் கட்சியா மாத்திட்டாரு. பாமகவை ஆரம்பிக்கும் போது அது ஒரு வன்னியர் இயக்கமா இருக்கும் போது என்ன சொன்னார் ஐயா ராமதாஸ்? நான் இதை அரசியல் கட்சி ஆக்க மாட்டேன், சொந்த குடும்பத்தை சேர்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணார். ஆனா சத்தியம் பண்ண கொஞ்ச நாள்லயே சத்தியத்தை தூக்கி குப்பையில போட்டு அது அரசியல் கட்சி ஆக்கிட்டாரு, சொந்த மகன் கட்சி ஆக்கிட்டாரு. புரட்சி தலைவரோட ஆட்சியில, புரட்சி தலைவரோட காலத்துல பாட்டாளி மக்களுக்குன்னு தனியா ஒரு கட்சி கிடையாது, தனியா ஒரு தலைவர் கிடையாது. எல்லாருக்குமே புரட்சி தலைவர் தான் தலைவர். ஆனா அப்போ பாட்டாளி மக்கள் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, எம்பியா இருந்திருக்காங்க, சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்திருக்காங்க, ஸ்டேட் மினிஸ்டரா இருந்திருக்காங்க. பாட்டாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சலுகைகளும் நல்லபடியா கிடைச்சிட்டு இருந்தது. ஆனா பாட்டாளி மக்களுக்குன்னு தனியா கட்சி உருவாகுனதுக்கு அப்புறம் அதை வச்சுக்கிட்டு மொத்த லாபமும் அடைஞ்ச ஒரே பாட்டாளி யாரு? பேராசிரியர் தீரனா, இல்ல பண்ருட்டியாரா, இல்ல GK மணியா? அவங்க எல்லாரும் அப்படியே தான் இருக்காங்க. ஐயா ராமதாச நம்பின மக்கள் கூட அப்படியே தான் இருக்காங்க. ஆனா ஐயா ராமதாஸ் அப்படியேவா இருக்காரு? அவரோட தைலாபுரம் வீடு தோட்டம் ஆயிடுச்சு, அவரோட மகன் சிஎம் வேட்பாளர் ஆயிட்டாரு. பாட்டாளி மக்கள் என்ன கஷத்திரியர்கள்னு சொல்லுவாங்க. ஐயா ராமதாஸ் தன்னை சாணக்கியன்னு சொல்லிப்பாரு. சாணக்கியனை வச்சுட்டு கஷத்திரியர்கள் தான் வாழணும், சத்திரியர்களை வச்சுட்டு சாணக்கியம் வாழக்கூடாது. நாடு, மக்கள், இனம், மொழி, தலைவன் எல்லாமே முக்கியம். ஆனா எல்லாத்தை விட சுயமரியாதை ரொம்ப முக்கியம். மக்களுக்கு தலைவனா இருக்கிறதை விட தாயா இருக்கிறது ரொம்ப பெருசு. நம்ம அம்மா புரட்சி தலைவி அப்படிதான் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியா, அமைதியா, சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம நாட்டுக்கு தேவை அம்மா தான், இந்த ஐயா இல்ல. சொந்த ஜாதி மக்களையே கை கழுவுற ராமதாசும் அன்புமணியும் நாட்டு மக்களை எங்கேருந்து காப்பாத்த போறாங்க?
இந்த தேர்தல் பிரச்சாரம் எல்லாமே அதிமுக பெரும் வெற்றி அடைய இல்ல, மாபெரும் வெற்றி அடைய. இது தெரியாம 6 பேர் சேர்ந்து ஒன்னா வராங்களா? 6 பேர் இல்ல, 1000 பேர் வந்தாலும் அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. மண் குதிரைய நம்பி ஆத்துல இறங்குறதே முட்டாள்தனம். இதுல சில பேர் தண்ணி குதிரைய நம்பி தேர்தல்ல இறங்கி இருக்காங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அப்படி வாழ்றவன் தான் தலைவன். ஆனா தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நடந்தா மாலை விழாது, அவரே விழுவார். இதுல அவர் நம்ம அம்மா மாதிரி நடந்து காட்டுறாரா, கிண்டல் பண்றாரா? அவர் நடக்கெல்லாம் தேவையில்லை. எங்க 5 நிமிஷம் ஆடாம அசையாம ஸ்டடியா நிக்க சொல்லுங்க பாப்போம். தொண்டர்களுக்கு நல்ல வழிகாட்ட நல்ல வழியில நடக்கிறவன் தான் தலைவன். எப்ப பாரு நல்ல போதையிலேயே நடக்கிறவன் தலைவன் இல்லை. இதுல கேப்டன் ஒரு பட்ட பேர் வேற அவருக்கு. கேப்டன் எந்த சூழ்நிலையும் நின்னுகிட்டு ஆடணும், தோனி மாதிரி. இப்படி ஆடிக்கிட்டே நிக்க கூடாது விஜயகாந்த் மாதிரி. குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போய் குரல் போறதுக்கும் குண்டடிப்பட்டு குரல் போறதுக்கும் வித்தியாசம் இல்ல.
டைட்டானிக் கப்பல் மாதிரி.
எம்ஜிஆர் பேசினது புரிஞ்சதான்னு பிரேமலதா கேக்குறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா கேட்பாங்க. நம்ம புரட்சி தலைவரோட போட்டோ போதும் ஓட்டுவாங்க. ஆனா விஜயகாந்த் அப்படியா? இதுல பிரேமலதா சொல்றாங்க விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆரா? விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னா நம்ம அம்மா நெருப்பு எம்ஜிஆர். இவங்க பக்கத்துல வந்தாலே கருகிடுவாங்க. இதுல தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற போரா இந்த தேர்தல். விஜயகாந்த் சொல்றாரு, யாரு தர்மம் யாரு அதர்மம்? தர்மம் என்னைக்குமே தனியா நின்னு ஜெயிக்கும், அதர்மம் தான் ஆள் சேர்த்துக்கிட்டு வந்து தோக்கும். எல்லா பக்கமும் பேரம் பேசி பேரம் பேசி விலை போகாத வேஸ்ட் பீஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஆதரவு இல்லாதவங்க அனாதாசிரமம் ஆரம்பிச்ச மாதிரி ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிப்பாங்களா? பல்லு இல்லாதவங்க பஞ்சு மிட்டாய்க்கு ஆசைப்படலாம், பட்டாணிகள்லாம் ஆசைப்படக்கூடாது. இன்னும் தேர்தலே முடியல, அதுக்குள்ளார சொல்றாங்க விஜயகாந்த் முதல்வரா, வைகோ துணை முதல்வரா, திருமாக்கு கல்வித்துறையா, கம்யூனிஸ்டுக்கு நிதி உள்துறையா, வாசனுக்கு போக்குவரத்தா? அடியேன்னு கூப்பிட வக்கில்ல. இதுல குழந்தை பிறந்தா கோபால கிருஷ்ணன் பேர் வைப்பானா? சுதீஷ் தான் சுவாதீனம் இல்லாம பேசுறாருன்னு பார்த்தா எனக்கு துணை முதல்வர் பதவி எல்லாம் வேண்டான்னு சீரியஸா பதில் சொல்றாரு வைகோ. கையில ஒரு ஜோக்கர் இருந்தா பரவாயில்ல, 13 ஜோக்கரா வச்சுக்கிட்டு இவங்க எப்படி டிக் அடிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல.
நான் எப்ப எங்க போனாலும் சொல்றது ஒண்ணுதான், மக்கள் தவற மறப்பாங்க, தப்ப மன்னிப்பாங்க. ஆனா துரோகத்தையோ துரோகிகளையோ மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. நம்ம அம்மா தோனி மாதிரி சிங்கிள வந்து சிக்ஸர் அடிச்சு மேட்ச் ஜெயிப்பாங்க. இவங்க பார்க்கதான் போறாங்க, நம்ம கையில தோக்கதான் போறாங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல எத்தனையோ பேர் பகல் கனவு காண்றாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களோட கனவுகளை நிறைவேற்றணும்னு நினைக்கிற ஒரே தலைவி, புரட்சி தலைவி நம்ம அம்மா மட்டும்தான். அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நல்லது மட்டுமே நடக்கும். அம்மாவை நம்பி மீண்டும் ஆட்சி நீங்க அம்மாவுக்கு கொடுங்க, அம்மா உங்களுக்கு நலம் தருவாங்க.